வணக்கம். இப்போ இந்த பதிவு எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னாக்கா, பொன்னேரியில் வந்து நம்மளோட சைட் ஒன்று லான்ச் பண்ணியிருக்கோம். அதாவது பொன்னேரியிலேருந்து 3 கிலோமீட்டர் தொலைவில் இருக்க மெதூர் என்ற இடத்துல வந்து நம்மளுடைய சைட் ஒன்று ஆன் ரோட் சைட்டுங்க. ஸ்கொயர் ஃபீட் வந்து பார்த்தீங்கன்னா 1200 ரூபாங்க. DTCP approved. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா வீடுகளுக்கு மத்தியில் தான் இந்த மனைப்பிரிவே வந்து அமைக்கப்பட்டு இருக்கு. உடனே வீடு கட்டி குடியேறக்கூடிய அனைத்து வசதிகளும் நிறைந்த ஒரு அற்புதமான இடங்க. மக்களே, இந்த வாய்ப்பை நீங்கள் யூஸ் பண்ணீங்க. எதுக்காக நான் இதை சொல்கிறேன்னாக்கா, இன்னைக்கு கவர்மெண்ட் வந்து OMR சைட்ல நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா வளர்ச்சி அடைஞ்சு இன்னைக்கு கோடிக்கணக்கில் போயிட்டு இருக்கு. வட சென்னையில் பார்த்தீங்கன்னா இப்போதான் வளர்ச்சி அடையிறதுக்கான எல்லா யுக்திகளும் கையாளப்பட்டு வளர்ச்சியோட உச்சத்தை நோக்கி வளர்ந்து கொண்டு இருக்குது வட சென்னை. அதுவும் பொன்னேரி வந்து பார்த்தீங்கன்னாக்கா மெயினான ஒரு இடமா வந்து கருதப்பட்டு இன்னைக்கு பொன்னேரி தான் கவர்மெண்ட்டே வந்து நிறைய இன்வெஸ்ட் பண்ணி டெவலப் பண்ணிட்டு இருக்கு. அதனால பார்த்தீங்கன்னா நீங்கள் பொன்னேரியில் தாராளமாக இன்வெஸ்ட் பண்ணுங்க. எதுக்காக நான் அந்த இடத்துல இன்வெஸ்ட் பண்ணணும்னு சொல்கிறேன்னாக்கா, இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா 1200 ரூபா ஸ்கொயர் ஃபீட்டுன்னு சொல்றது ஒரு 2 வருஷத்துல பார்த்தீங்கன்னாக்கா 5000 ரூபா போகக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க. நீங்கள் அந்த இடத்துல வீடு கட்டினா உங்களுக்கு பக்கத்தில் மார்க்கெட்டு, ஸ்கூலு, காலேஜு அனைத்து வசதிகளும் இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வேலை வாய்ப்புகள் வரக்கூடிய இது வந்து ஒரு 100% இருக்குங்க. எதனால் இதை நான் சொல்கிறேன்னா, மகேந்திரா வேர்ல்ட் சிட்டி ஒரு 950 ஏக்கர்ஸில் வந்து மகேந்திரா வேர்ல்ட் சிட்டி வந்து லான்ச் பண்ணி இன்னைக்கு வந்து ஒரு 160 MNC company வந்து இப்போதைக்கு உள்ளே வரப்போகுதுங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 15 MNC company உள்ளே வந்துடுச்சு. இப்போ அதோட தாக்கம் பார்த்தீங்கன்னா செங்கல்பட்டு எப்படி ஒரு மகேந்திரா வேர்ல்ட் சிட்டி வந்து ஒரு 30 கிலோமீட்டர் சரௌண்டிங் எப்படி டெவலப் ஆச்சோ அதை விட ஒரு 2 மடங்கு டெவலப்மெண்ட்டு இந்த பொன்னேரியில் இருக்குங்க. அதனால தாராளமாக நம்பி நீங்கள் வாங்கலாம். இது மட்டும் இல்லாமல் எக்ஸ்போர்ட்டில் வந்து நம்பர் 1 கருதப்படுற பொன்னேரி வந்து பொன்னேரியை தான் வந்து தேர்ந்தெடுத்திருக்காங்க நம்ம கவர்மெண்ட்டு. எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா ஃபிஷ் எக்ஸ்போர்ட்டில் வந்து நம்பர் 1 பொன்னேரி தான். இது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய காட்டுப்பள்ளி துறைமுகம் பொன்னேரியை சுற்றி தான் இருக்குது. அங்கேருந்து பார்த்தீங்கன்னாக்கா 10 வழிச்சாலை, அதாவது மகாபலிபுரம் செல்லக்கூடிய காட்டுப்பள்ளியிலிருந்து மகாபலிபுரம் செல்லக்கூடிய 10 வழிச்சாலை வந்து நம்ம பொன்னேரி சைட்டுக்கு பக்கத்தில் தாங்க இருக்குது. இது எதுக்காக நான் இதை சொல்கிறேன்னா, எப்பவுமே ஒரு 10 வழிச்சாலையோ 8 வழிச்சாலையோ நம்ம ஒரு பைபாஸ் அவுட்டர் ரிங் ரோடு வருதுன்னாக்கா அதை சுற்றி 5லேருந்து 10 கிலோமீட்டர் தொலைவு வந்து வளர்ச்சி வந்து மிக வேகமாக இருக்கும். இது மட்டும் இல்லாமல் கவர்மெண்ட்ல எதுக்காக இதை தேர்ந்தெடுத்திருக்காங்கன்னா, இப்போ 3 இண்டஸ்ட்ரியல் கேரிடார் வந்து தேர்ந்தெடுத்திருக்காங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா ஹைதராபாத்தில் வந்து கிருஷ்ணப்பட்டினம், கர்நாடகாவில் வந்து பார்த்தீங்கன்னா தும்கூர், அதே தமிழ்நாட்டில் நம்பர் 1 வந்து நம்மளுடைய பொன்னேரி தான். இந்த 3 ஸ்டேட்டும் ஒன்றா அமைக்கிற வகையில் தான் வந்து இன்னைக்கு பொன்னேரியை தேர்ந்தெடுத்து அதிகமான டெவலப்மெண்ட்ல வந்து பொன்னேரி போயிட்டு இருக்கு. அதனால இந்த பொன்னேரியை சுற்றி இருக்க இடங்கள்ல வந்து நீங்கள் தாராளமாக இன்வெஸ்ட் பண்ணலாம். அதுவும் நம்மளுடைய சைட்டு கோமதி அம்மன் நகரில் நீங்கள் நம்பி தாராளமாக வாங்கலாம். நம்மளை வந்து லீகல் எல்லாமே வந்து மிகவும் தூய்மையாக இருக்கும், சுத்தமாகவும் இருக்கும், எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாத ஒரு டாக்குமெண்ட்டாக இருக்கும். அதனால நம்பி நீங்கள் வாங்கலாம். நம்மளுடைய நிறுவனம் வந்து ஒரு 36 ஆண்டுகளாக பயணிக்குது. இது வரைக்கும் நாங்கள் போட்ட ஒரு 160 லேஅவுட்டும் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக தான் ரன் பண்ணியிருக்கோம். இப்போவும் நாங்கள் லேஅவுட் வந்து இன்னும் லான்ச் பண்ண போகிறோம். அடுத்தடுத்து வந்துகிட்டு இருக்கு எங்கள்ட்ட லேஅவுட்லாம். அதனால வந்து நீங்கள் தாராளமாக நம்பி வாங்க மக்களே. எங்களை நம்பி இப்போ இது வரைக்கும் ஒரு லட்சத்துக்கும் மேற்பட்டோர் வந்து பயனடைஞ்சிருக்காங்க. ஒரு சாதாரண மக்களும் வீடு வாங்கி பயனடையணும் அப்படின்னா நீங்கள் தாராளமாக கீழே இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்க, கான்டாக்ட் பண்ணுங்க. இடம் வாங்க, வீடு கட்டுங்க, உங்க குடும்பத்தோடு நீங்கள் சந்தோஷமா இருங்க. நன்றி.